அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை புத்தம் புதிய வருடத்தில் நாங்கள் சந்திக்கின்றோம். எனவே 2025ஆம் ஆண்டு என்கின்ற புதிய வருடம் பிறந்திருக்கின்றது. ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்கள், உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் வந்து நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய நாளிதழ்கள் நிகழ்ச்சியை வந்து நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். எனவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளாக தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை சர்ச்சை, இலவச மதிப்பெண் வழங்குவது அடிப்படை மனித உரிமை மீறல் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகி இருக்கிறது. இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையினுடைய வினாத்தாள்கள் வந்து கசிந்தமை தொடர்பாக ஏராளமான சர்ச்சைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றன. எனவே நீதிமன்றத்துக்கு வந்து சென்றதுக்கு அப்புறமாக அரசாங்கம் கூறின விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த வெளியான மதிப்பெண்களுக்கு இலவசமான மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்களுடைய தரப்பு கருத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் மனுதாரர்கள் என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீதிமன்றத்துக்கு மறுபடியும் சென்று நீதிமன்றம் நேற்றைய நாளில் ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதாவது அந்த ஏற்கனவே வந்து வெளியான வினாத்தாள்களுக்கு புள்ளிகள் வந்து இலவசமாக வழங்குவது அடிப்படை மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. எனவே இதுதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கின்ற நேரத்தில், அண்மையில் நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் முன்கூட்டியே வெளியான 3 வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்கும் நடவடிக்கை மூலம் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் நிபுணர்கள் முன்வைத்துள்ள 3 பரிந்துரைகளில் இருந்து பொருத்தமான பரிந்துரையை தெரிவு செய்து அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சையை தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் தாக்கல் செய்த 4 அடிப்படை உரிமை மனுக்களை பரிசீலித்ததன் பின்னரே உச்ச நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. நீதிபதிகளான யசந்த கோதாகொட, முதுனி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு இந்த முடிவை அறிவித்துள்ளது. இதனிடையே வினாத்தாள்கள் வெளியானது தொடர்பாக சந்தேகிக்கப்படும் நபர்களான IGS Premathilaka 3 million ரூபாவையும் சமிந்தகுமார இளசிங்க 2 மில்லியன் ரூபாவையும் அரசாங்கத்துக்கு இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாள்களில் 3 வினாக்கள் முன்கூட்டியே வெளியானதில் அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் முடிவால் தமக்கு அநீதி இழைக்கப்படுவதாக மனுதாரர்கள் தங்களது மனுக்களில் குறிப்பிட்டிருந்தனர். தங்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் 3 வினாக்களுக்கு முழு மதிப்பெண்கள் வழங்க எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்து தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த உத்தரவு பிறப்பிக்குமாறு மனுதாரர்கள் உச்ச நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர கடந்த அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. எனவே இதுதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தி. எனவே ஒருவன் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் வெளியாகி இருக்கின்ற மேலதிக செய்திகளாக 1,54,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. அரிசி இறக்குமதி செய்யும் திட்டத்தின் கீழ் 20 நாட்களுக்குள் 1,54,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதியின் இரண்டாவது கட்டம் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி நேற்று நண்பகல் 12 மணி வரையிலான காலப்பகுதியில் இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட மொத்த அரிசியின் அளவு 79,000 மெட்ரிக் டன் என இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த இறக்குமதி செய்யப்பட்டுள்ள அரிசியின் 31,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 48,000 நாட்டு அரிசியும் உள்ளடங்குவதாக சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக 12,000 மெட்ரிக் டன் அரிசி கப்பல் மூலம் வந்துள்ளதுடன் அதை அந்த கையிருப்பும் விரைவில் விடுவிக்கப்பட உள்ளது. அரிசி இறக்குமதி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி anurakumaradissanayake கடந்த 24ஆம் தேதி வெளியிட்டார். இதனால் அரிசி இறக்குமதிக்கு அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட அரிசி இறக்குமதியின் கீழ் இம்மாதம் 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அந்த செய்தி காணப்படுகின்றது. அடுத்து தவறவிட்ட சாதனைகளை வென்றெடுக்க உறுதியுடன் செயற்படுவோம் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. இந்த நூற்றாண்டின் தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டின் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி anurakumaradissanayake தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாடும் நாட்டு மக்களும் பல தசாப்த காலமாக கண்ட நல்ல கனவுகள் நனவாகும் புதிய யுகத்தின் உதயத்துடன் 2025ஆம் ஆண்டில் இலங்கையர்களாகிய நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய 4 திசைகளையும் இணைத்து அனைத்து மக்களின் நம்பிக்கைகளையும் பற்றி 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்க எம்மால் முடிந்தது. அதற்கிணங்க மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த ஆட்சி ஒன்றை உருவாக்கும் நோக்கில் அன்றிலிருந்த அரசியல் கலாசாரத்தில் பாரிய மாற்றத்தை மேற்கொண்டோம். மக்கள் ஆணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கும் நாம் தற்போது துரிதமாக செயற்பட்டு வருகின்றோம். கிராமிய வறுமை ஒழித்தல், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவை நாட்டின் முன்னணி அபிவிருத்தி தேவைகளாக நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அந்த பின்னணியில் சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியுடன் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கி கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. anurakumaradissanayake தன்னுடைய வாழ்த்துச் செய்திகள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. சவால்களை முறியடித்து எதிர்காலத்தை வலுப்படுத்துவோம் என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. நமது தாய்நாடு தற்போது எதிர்கொள்ளும் சவால்களை சரியாக அடையாளம் கண்டு அவற்றை வெற்றி கொள்ள தேவையான ஆற்றல், வலிமை மற்றும் தொலைநோக்குடன் செயல்பட புது வருடத்தில் நாம் அனைவரும் உறுதி பூண வேண்டும். இலங்கை தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான திட்டத்தை நாம் மேலும் வலுப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய புது வருட வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. முல்லைத்தீவு விமானப்படை முகாம் இடைத்தங்கல் முகாமாக பிரகடனம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை விமானப்படையின் முல்லைத்தீவு முகாமை தடுத்து வைப்பு மத்திய நிலையமாக பிரகடனப்படுத்தும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளதுடன் நேற்று முதல் முல்லைத்தீவு விமான படைத்தளம் தடுத்து வைப்பு மத்திய நிலையமாக செயற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரால் அண்மையில் மீட்கப்பட்ட 103 மியன்மார் ரோஹிங்கிய அகதிகள் முல்லைத்தீவில் உள்ள விமான படை முகாமை தற்காலிகமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்ற உத்தரவுக்கமைய மெரிகான தடுப்பு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த போதிலும் மெரிகான தடுப்பு முகாமில் போதிய தங்குமிட வசதிகள் இல்லாததால் இந்த அகதிகள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. சிறுநீரக நோயாளிகளுக்கு 10,000 ரூபாய் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. சிறுநீரக நோயாளிகளுக்கான 7,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்தை இம்மாதம் முதல் நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. சிறுநீரக நோயாளிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் டிசம்பர் மாதத்தின் பின்னர் கொடுப்பனவு குறைக்கப்பட உள்ளதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் பொய்யான மற்றும் அடிப்படையற்றவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த நாட்களில் அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் அபிவிருத்தி வேலை திட்டங்கள், அதிகாரமளிக்கும் வேலை திட்டங்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு வேலை திட்டங்கள் தொடர்பில் பிராந்திய செயலக மட்டத்தில் தகவல்கள் புதுப்பித்தல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதனூடாக மக்களுக்கு கிடைக்கும் நன்மைகளில் எந்தவித குறைப்பும் மேற்கொள்ளப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. சைபர் கிரைம் சமூக ஊடகங்கள் கட்டுப்பாட்டுக்குள் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை போலீசாரின் யூடியூப் சேனல் உட்பட பல உத்தியோகபூர்வ சமூக ஊடக கணக்குகள் மீதான சைபர் தாக்குதல் தொடர்பான அண்மைய நிலைமை குறித்து போலீஸ் ஊடக பிரிவு அறிவிப்பை ஒன்று வெளியிட்டுள்ளது. இலங்கை போலீசாரின் உத்தியோகபூர்வ முகநூல், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் பதிவுகள் நேற்றைய தினம் மாலை சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தன. அதன்படி தற்போது உத்தியோகபூர்வ முகநூல், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் கணக்குகள் தற்போது மீண்டும் இலங்கை போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
எனினும் போலீஸ் யூடியூப் சேனல் இன்னும் இலங்கை போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை. அதனை மீட்கும் பணியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த இணைய தாக்குதல் தொடர்பில் கணனி குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரைக்கும் அண்மைய நாட்களில் இந்த இணையவழி தாக்குதல்கள் வந்து அதிகமாக இடம்பெற்று வருகின்றன. எனவே இதனை வந்து பயன்படுத்துகின்ற நேரத்தில் வந்து அதிகமான ஒரு கவனம் தேவைப்படுகிறது. நிறைய பேர் வந்து இணைய தாக்குதல்களையும் தப்பிப்பதற்காக நிறைய விஷயங்களை வந்து மேற்கொண்டாலும் கூட சில பேருக்கு இதில் ஒரு அடிப்படை அறிவு வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். எனவே இதன் மூலமாக தங்களுடைய கணக்குகள் தொடர்பில், குறிப்பாக சமூக ஊடக கணக்குகள் தொடர்பில் அனைவரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுகிறது. எனவே இதனை வந்து அனைவரும் கருத்தில் எடுக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய தயவான வேண்டுகோள். எனவே மேலதிக செய்திகளாக நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் 77வது சுதந்திர தினம் குறைந்த செலவில் நடத்த தீர்மானம் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. புலிகளால் மஹிந்தவுக்கு உயிர் ஆபத்து இல்லை, புலிகளுடன் நெருங்கிய உறவையே பேணியிருந்தார் sarath fonseka என்கின்ற செய்தி வந்து காணப்படுகிறது. விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எந்தவித உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என ஃபீல்டு மார்ஷல் sarath fonseka தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்த அவர் தொடர்ந்து கூறுகையில், மஹிந்த ராஜபக்சவின் மீது புலிகளுக்கு எந்த ஒரு வைராக்கியமும் இல்லை. போர் இடம்பெற்ற தருணத்தில் அவருக்கு எந்தவித உயிர் அச்சுறுத்தலும் இருக்கவில்லை. mahinda rajapaksa மீது குண்டு தாக்குதலை நடத்தவோ அல்லது வேறு விதமான தாக்குதலை நடத்தவோ எந்த ஒரு தீவிரவாதியும் முற்பட்டிருக்கவில்லை என தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்சவின் தனியாகவா யுத்தம் செய்தார்? mahinda rajapaksa தனியாகவா யுத்தம் செய்தார்? நாம் யுத்தம் செய்யவில்லையா என கேள்வி எழுப்பிய அவர் யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய இராணுவ தளபதியான தனது முழுமையான பாதுகாப்பு 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறு வெளியாவதற்கு முன்னரே நீக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், வெலிக்கடை சிறையில் என்னை அடைத்த தருணத்தில் புலிகள் அமைப்பை சேர்ந்த தீவிரவாதி ஒருவர் சிறையில் இருந்தார். அந்த தருணத்தில் எனக்கு எந்தவித விசேட பாதுகாப்பும் அளிக்கப்படவில்லை. பின்னர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த தருணத்தில் இராணுவ தலைமையகத்தில் என் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்த வந்திருந்த முரிஸ் என்ற தீவிரவாதியும் நானும் ஒரே பங்கில் தான் அமர்ந்திருந்தோம். அப்போது எனக்கு தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? ஆனால் மஹிந்த ராஜபக்சவுக்கு எப்போதும் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என மஹிந்த பிரபாகரனுடன் சமாதான பேச்சுக்களை நடத்தி யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்காகவே ஆட்சிக்கு வந்தார். போர் முடிவடைவதற்கு 3 மாதங்கள் இருந்த தருணத்தில் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பிச் செல்லவே அவர் அந்த நடவடிக்கைகளை எடுத்திருந்தார். போர் நிறுத்த அறிவிப்பு காரணமாக 3 மாதங்கள் போர் பின்னோக்கி சென்றதுடன் இராணுவத்தினருக்கும் 5 கிலோமீட்டர் பின்னோக்கி செல்லும் நிலை ஏற்பட்டது. mahinda rajapaksa புலிகளுடன் நெருங்கிய உறவை பேணியிருந்தார். அதனால் புலிகளால் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்பதாக sarath fonseka இந்த கருத்தை தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி காணப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா இன்று ஆரம்பம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது.
புத்தாண்டுக்கான கடமைகள் ஆரம்பிக்கும் இன்று அனைத்து அரச நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெறும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளர் எஸ் அலோக பண்டாரா மூலம் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட பூர்வ சபைகளின் தலைவர்களுக்கு அறிவிக்கும் சுற்றறிக்கையை வெளியிடப்பட்டுள்ளது. புதிய வருடத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. சகல பாடசாலைகளும் நாளை ஆரம்பம் என்கின்ற இன்னொரு செய்தியும் காணப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள சகல அரச மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் 2024ஆம் ஆண்டின் இறுதி கல்வி நடவடிக்கைகளுக்காக நாளை மீண்டும் திறக்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2024ஆம் கல்வியாண்டின் இறுதி கற்றல் கற்பித்த நடவடிக்கைகளுக்காக திறக்கப்படும் மேற்படி பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டுக்கான சகல கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளும் இம்மாதம் 24ஆம் தேதியுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. இவைதான் இன்று நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து நாங்கள் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். தரம் 5 புலமை பரிசில் வினாத்தாள் விவகாரம், நிபுணர் குழுவின் 3 பரிந்துரைகளுக்குள் ஒன்றை அமுல்படுத்த உத்தரவு, பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு உயர் நீதிமன்றம் பணிப்பு என்பதாக பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. டாக்டர் சத்தியமூர்த்தி பற்றி டாக்டர் அர்ஜுனா என்பி கூறிய விடயங்கள் உண்மையே, அர்ஜுனா சார்பில் நீதிமன்றத்தில் தெரிவிப்பு என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் எம்பி கூறிய விடயங்கள் உண்மையாகும் என அவர் சார்பில் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு சட்டத்தில் திருத்தங்கள், அமைச்சரவையில் அங்கீகாரம் என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு ஜனாதிபதி முன்வைத்துள்ள யோசனைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தில் ஏற்பாடுகளை ஆய்வு செய்து கட்டாயமாக திருத்தம் செய்ய வேண்டிய பிரிவுகளில் மற்றும் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாக திருத்தங்கள் அறிவிக்கப்படவிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு நிதி ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தயாரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் என்பதாக மற்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு நிதி ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. நாட்டில் சிறார் மத்தியில் பரவும் வைரஸ் காய்ச்சல் ஆன்டிபயோட்டிக் பாவனை அவசியமில்லை டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டில் சிறுவர்கள் மத்தியில் சில வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பாடசாலை விடுமுறை, சுற்றுலா மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் அதிக அளவில் ஈடுபடுவதனாலேயே இந்த வைரஸ் தொற்றுகள் அதிகமாக சிறார்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. பல தசாப்த கனவுகள் நனவாகும் புதிய யுகம் புத்தாண்டில் பிறக்கட்டும் என்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்த வாழ்த்துச் செய்திகள், புத்தாண்டு வாழ்த்துச் செய்திகள் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துபாய்க்கிடையே மேலதிக விமான சேவைகள் என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகிறது. தூய்மையான நாட்டை கட்டியெழுப்பும் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பம். ஜனாதிபதி அனுர தலைமையில் இது இடம்பெற இருக்கிறது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பண்டிகை கால முற்பணத்தை 40,000 அதிகரிக்க வேண்டும், அரசாங்க அதிகாரிகள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் கோரிக்கை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. சிறுநீரக நோயாளர்களுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிப்பு ஜனவரி முதல் 7,500 ரூபாய் 10,000 மாறுகிறது என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த செய்திகள். எனவே ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய நாளில் ஒருவன் மற்றும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே மீண்டும் நாளை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.